மாற்றம் ஒன்றே மாறாதது. நம்ம தமிழ் சினிமா ஹீரோக்கள், இயக்குநர்கள் இவங்களோட அடுத்தடுத்த படங்களை அப்டேட்டை சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஹீரோவோ டைரக்டரோ தன்னுடைய கமிட்மெண்ட்ஸை வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் மாற்றிருப்பாங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளே சொல்லியிருந்தோம், நம்ம super star rajinikanth வந்து அடுத்ததாக லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தளபதி மாதிரியான ஒரு படம், அதே சமயத்தில் ஆக்ஷனும் இருந்த ஒரு படம் அதை பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போது அதில் ஒரு சின்ன மாற்றம் நடக்க போகுது. மணிரத்னம் படம் கன்ஃபார்ம் தான், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடியே rajini அவர்களோட படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில படங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் சுப்புராஜே மறுபடியும் பண்ண போகிறாரு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டைரக்டரை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன தகவல் அப்படின்னா, ஒரு புது டைரக்டரு நம்ம super star rajinikanth சந்தித்து கதையும் சொல்லி ஓகே வாங்கிட்டாரு அப்படிங்கிற தகவலாம் வந்திருக்கு. யார் அப்படின்னா, தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா பல வெற்றி படங்களை கொடுத்தவர், மென்டல் மதைலோ, அன்டே சுந்தரினிகா, சரிபோத சனிவாரம் இந்த படங்களை இயக்கிய விவேக் ஆத்ரே தான். நான் சொன்ன முதல் இரண்டு படங்கள் யாருக்கு தெரியுதோ இல்லையோ, சரிபோத சனிவாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம நானியும் எஸ் ஜே சூர்யா நடந்த படம். ஏன்னா நம்ம நானியும் எஸ் ஜே சூர்யாவும் நடித்த படம். அந்த படம் தமிழ்லையும் டப்பாங்கி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆச்சு. ஸோ இப்போ விவேக் ஆத்ரேயா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இயக்க போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. rajini கதை சொல்லியே சம்மதம் வாங்கிட்டாரு அப்படிங்கும்போது இந்த படத்துக்கான அடுத்த கட்ட வேலைகளை துவங்கணும் இல்லையா? ஸோ அதைத்தான் பண்ண போகிறதா தகவல் வருது. இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸாக தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம தகவல் வந்திருக்குது. இப்போது இது குறித்து எந்தவித நம்ம ஓப்பனாக அதிகாரப்பூர்வமாக தகவல் வரலையே தவிர இந்த விஷயம் நடக்க போகிறது உறுதி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ rajini அவர்கள் coolie படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸில் குறிப்பாக வந்து ப்ரொமோஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக போகிறாரு. ஏன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த பக்கம் jailer டூ ஷூட்டிங்லேயும் பயங்கர பிஸியாகாரு, கேரளா அதுன்னு பயங்கர பிஸி. ஸோ அப்படி இருக்கும்போது coolie படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் jailer டூ கிட்டத்தட்ட பாதி படம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட டாக்ஸ் வெளியே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு எடுத்துக்காங்களாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஒரு இளம் இயக்குனர், அதுவும் தெலுங்கு இயக்குனர், நம்ம super star rajinikanth வச்சு எடுக்காருன்னா கண்டிப்பாக பேன் இண்டியா அப்படிங்கிறது வந்து இன்னும் ரியலாகவே இருக்கும். அது தெலுங்கு படமாகவும் இருக்கும், தமிழ் படமாகவும் இருக்கும், ஒரு மாஸ் படமாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த காம்பினேஷன் எப்படியெல்லாம் கலக்க போகிறாங்க அப்படின்னு.